ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய later happy new year. So wish பண்ண முடியலை, I'm extremely sorry. So உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் நினச்சதை விட சூப்பராக உங்களுக்கு அமையணும், நீங்கள் நினச்ச எல்லா விஷயங்களும் உங்கள் கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கான டாபிக் என்னென்னா, சில்லறை சேமிப்பில் நான் வாங்கிய வெள்ளி நாணயம். அதாவது இந்த சில்லறை சேமிப்பு அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சில்லறை சேமிப்பு எப்போ நம்ம வாங்கணும் அப்படின்னா, நம்ம உண்டியல் hundred days of money saving challenge பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நான் கேட்டிருந்தேன், இந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு வந்து ஸோ வெள்ளிலேயே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நானும் யோசிச்சிட்டேன். நிறைய பேர் சில்வர் காயின் வாங்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ஓகேங்களா? ஸோ நான் வந்து டிஜி gold போட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் போடலான்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து எனக்கு என்னமோ தெரில, தங்கமயிலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு ஷாப் விசிட் பண்ணி பார்த்தது பார்த்துட்டு தங்கமயிலில் கம்பேர் பண்ணும்போது தங்கமயிலில் ரொம்ப வேஸ்டேஜ் போடுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்னோடய எல்லா ஸ்கீமையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிடலான் இருக்கேன் தங்கமயிலில். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஸ்ரீகுமரில் வந்து ஒரு ஜுவல்லரி வாங்கினேன். சேம் ஜுவல்லரி சேம் அப்படி டிட்டோவோ அதே இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அதாவது தங்கமயிலில் வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரன் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டென் பர்சன்டேஜ் தான் போட்டிருந்தாங்க. எவ்வளோ வேரியேஷன் இருக்குது பார்த்திங்களா? ஸோ அதனால் நாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி இருக்கிற ஒரு ஃபேமிலி மிடில் கிளாஸ்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகணும்னு போராடிட்டு இருக்க ஒரு ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோலாம் டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. அதுலேயே ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, இல்லை இங்கே இருக்கிற பேட்டர்ன் மறைச்சா கூட சேம் பேட்டர்ன் தான். ஸோ அதனால் எனக்கு வந்து இனிமேல் வந்து தங்கமயிலில் வந்து எந்த பர்ச்சேஸுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் இனிமேல் வந்து தங்கமயிலில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தங்கமயிலில் இருக்கிறது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஜி gold இந்த இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது சிட்டு முடியறதுக்கு. சிட்டு முடிஞ்சுச்சுன்னா அதுக்கு என்ன வருமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற நான் வந்து ஒரு தாட்டுக்கு வந்துட்டேங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சில்வரே வந்து காயின் வாங்கிட்டேன். இந்த சில்வர் காயின் வந்து பார்த்திங்கன்னா hundred days of money saving challenge பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதில் வந்து சேர்ந்துருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்திங், கரெக்டாக எவ்வளோன்னு தெரியல. ஸோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நான் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா தான் கொண்டு போயிருந்தேன் அந்த உண்டியலில் இருந்த அமௌண்ட்டில் வந்து. அதனால தான் எனக்கு தெளிவாக தெரியல. ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். மீதி இருக்க அமௌண்ட் எல்லாம் அப்படி வச்சுக்கிட்டேன். ஏன்னா சுத்தமாக வலிச்சுட்டு நம்ம கொண்டு போக வேணாம் அப்படின்ட்டு நம்ம வச்சுக்கிட்டேன். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதத்துக்கு உண்டான இப்போ இந்த அடுத்து போட்டிருந்தேன்ல hundred days of money saving challenge, அதுவும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவுமே நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அப் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன், ஓகேங்களா? இப்போ என்னென்னா இந்த இந்த மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக்லஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லெவன் கிராம், ஓகேங்களா? டென் பாயிண்ட்டு செவன் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். ஆமாம், செவன் ஹண்ட்ரட்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ அது வாங்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த நான் இப்போ காட்ட போகிற வெள்ளிக்காயின் வந்து ஸ்ரீகுமரனில் தான் அங்கே வாங்கினேன், ஓகேங்களா?
ஏன் அப்படின்னா அங்கே வேஸ்டேஜ் வந்து வேரியேஷன் ஆகுது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து மூணு பர்சன்டேஜ் கூட தாலி செயினுக்குலாம் மூணு பர்சன்டேஜ்லாம் கூட வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நமக்கு எது பெனிஃபிட்டாக இருக்குமோ, ஏன்னா அவ்வளோ அமௌண்ட்லாம் கொண்டு போயெல்லாம் நம்ம வேஸ்டேஜுக்குலாம் கொடுத்துட்டுலாம் ஒரு டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ்லாம் கொடுத்துட்டுலாம் வந்து இருக்கிறதுலாம் எனக்கு வந்து சுத்தமாக வந்து விருப்பம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாற்றிக்கிட்டேன். ஓகேங்களா, இனி வந்து நம்ம ஸ்ரீகுமரில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிட்டேன். மற்ற எல்லா ஷாப்போடு கம்பேர் பண்ணும்போது இங்கே சொல்கிறேன், நான் பழனி ஏரியாவில் சொல்கிறேங்க. ஏன்னா இங்கெல்லாம் ஜிஆர்டி, பீமா, அதுக்கப்புறம் வந்து லலிதா ஜுவல்லரி இந்த மாதிரியான பெரிய பெரிய ஷாப்லாம் இங்கே கிடையாது. பழனியில் வந்து இங்கே கிடையாது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபெமிலியரான ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீகுமரன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில். ஸோ இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. மற்ற நிறைய இருக்குது மற்ற கடைகள். மற்ற கடைகள் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம ஊர்களில் இருக்கிற கடைகள் மாதிரி இருக்கும்ல, ஓரளவுக்கு அந்த மாதிரி கடைகள் தாங்க இருக்குது. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இனிமேல் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஸ்ரீகுமரன்லேயே மாற்றிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து அந்த சொன்ன அந்த gold நெக்லஸும் வாங்கிட்டு, வெள்ளி பாரும் வாங்கிட்டு, ப்ளஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சிட்டும் போட்டு வந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அந்த சிட்டோ டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். செம்ம ஸ்கீம். அந்த ஸ்கீம் உண்மையாலுமே ஸ்ரீகுமரனில் வந்து நல்லா தான் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து ஜிஎஸ் நம்ம வந்து வேஸ்டேஜான பொருள் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேஸ்டேஜே கிடையாது. இப்போ இன்கேஸ் நம்ம வந்து அந்த சிட்டு முடிஞ்சு ஒரு பதிமூணு பர்சன்டேஜ்க்கு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜ் வந்து இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த மேக்கிங் சார்ஜஸ் பே பண்ண வேண்டியதில்லை. ஒரு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். பட் ஆனால் தங்கமயில வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணாலும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜில் ஃப்ரீ தராங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்கீம் எனக்கு நல்லா இருந்ததுனால நான் இதில் போட்டுட்டேங்க. ஸோ அதெல்லாமே ஃப்யூச்சர் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க, நான் என்னென்ன காயின் சாரி என்ன காயின் வாங்கினேன் அப்படின்றத சொல்கிறேன். காயின் டீட்டெயில் மட்டும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடுச்சுன்னா உங்களுக்கும் வந்து போர் அடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து என்ன ஜுவல்லரி வாங்கினேன், அடுத்தடுத்த எப்படி சிட்டு போட்டிருக்கேன் எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் வாங்கின டேட்டுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது பன்னெண்டில் தான் நான் போய் வாங்கினேன். ஓகேங்களா, நானும் வந்து சரி வெள்ளி ரேட்டு குறையும் குறையும்னு பார்த்துட்டே இருந்தேன். அது வந்து அப் அண்ட் டவுனாகவே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு நான் இன்றைக்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணி போய் வாங்கியிருந்தேன். ஏன்னா ஒன்றாந்தேதி வாங்கலாம்னு தான் நினச்சிருந்தேன். பட் ஒன்றாந்தேதி போய் அதுக்காக மெனக்கெடும்போது ரொம்ப இதாகும் அப்படின்னா சரி ஓகே அப்படின்ட்டு முப்பதாந்தேதி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நான் வாங்கும்போது வெள்ளி ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி சாரி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா. gold ரேட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. ஸோ இதுதான் வந்து நான் வாங்குற அன்னைக்கு இருந்த ரேட்டு. நான் வாங்கினது வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் கிராம் வாங்கினேன். டென் கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா. ஓகேங்களா, ஒரு கிராமுக்கு சார்ஜஸ் மேக்கிங் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா போட்டாங்க. I know இது வந்து அதிகம்தான்.
பட் ஆனால் இதை விட கம்மியான இதுக்கு எங்கேயுமே இல்லை. ஆறு ரூபா ஏழு ரூபா அந்த மாதிரி தான் எனக்கு இது ஷாப் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு ரெண்டு ரூபா போடுறாங்க, இல்லை ரெண்டு ரூபா ஐம்பது பைசா போடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஷாப்பை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இதை விட இங்கே பெரிய ஷாப் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? பெரிய ஷாப்பு அப்படின்ற போது கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் நிறைய கொடுப்பாங்க. பட் ஆனால் இங்கே அந்த இது மாதிரியுமே இல்லை. இப்போ ஜிஆர்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சமயத்தில் வந்து வேஸ்டேஜ் காயினுக்கெல்லாம் வேஸ்டேஜ் ஃப்ரீ அந்த மாதிரிலாம் போடுவாங்க. பட் ஆனால் இங்கே அந்த மாதிரி ஆஃபர் ஆஃபர்ஸ் எதுவுமே இல்லை. அதனால தான் நான் வாங்கினேன். மேபி இது மட்டும் நீங்கள் வந்து வாங்கும்போது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இது ஓகேனா வாங்குங்க, இல்லைனா நீங்கள் வந்து வேறு ஷாப் கூட பார்த்துக்கலாம். எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்றதுனால சரி ஓகே அப்படின்னு நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டாங்க, எழுபத்தெட்டு புள்ளி ஒம்பது ரூபா. மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் ஆஃபாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு ரூபா கொடுத்து நான் இந்த வெள்ளி பார் வந்து வாங்கிட்டு வந்தேங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது இதை விட வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜஸ் வந்து தங்கமயிலில் அதிகம்தான். ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து நல்ல ஜுவல்லரி ஷாப் நிறைய அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ நான் பீமாவில் வாங்கலான்னு ட்ரை பண்ணேன். ஓகேங்களா? எங்களோட பின்கோடுக்கு வந்து பீமாவில் வந்து டெலிவரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஜிஆர்டியும் ட்ரை பண்ணேன், இந்த பின்கோடுக்கு வந்து டெலிவரி இல்லைன்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வேறு ஆப்ஷனே இல்லைன்றதுனால நான் இந்த ஷாப்பில் வாங்கினேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து நல்ல ஷாப் பக்கத்தில் இருக்குது, நல்ல ஸ்கீம் இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறது, ஜிஆர்டி பீமா இதெல்லாம் வந்து நோ மேக்கிங் சார்ஜஸ் இந்த மாதிரிலாம் காயினுக்கு போடுவாங்க அப்படின்னா அந்த ஆஃபரை நல்லா யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. என்ன மாதிரி இன்கேஸ் கிராமத்துக்குள்ளே இருக்கவங்க, கிராமம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கவங்க, சின்ன சின்ன ஷ சின்ன சின்ன மிடில் கிளாஸான ஒரு ஊர்களில் இருக்கவங்கலாம் வந்து மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறேன், சாரி, மிடிலாக இருக்கும் இல்லையா, ரொம்ப பெரிய சிட்டின்னு சொல்ல முடியாது, ரொம்ப பா ரொம்ப பாலும் கிராமம்னு சொல்ல முடியாது, மிடில் இருக்க மாதிரி ஏரியாவில் இந்த மாதிரி இருக்கிற கடைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதை வந்து நம்ம ரிட்டன் கொடுக்கும்போது வந்து எவ்வளவோ சம் பாயிண்ட் வந்து நாங்கள் கழிச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, மொதல் இப்போ தான் நம்ம பத்து கிராம் காயின் வாங்கியிருக்கோம், நம்ம சேர்த்தி இரநூறு கிராம் முந்நூறு கிராம் சேர்த்து கொடுக்கும்போது தெரியாதா அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து எவ்வளோ கழிச்சா நமக்கு எப்படி ப்ராஃபிட் வரத்தா போகுது அப்படின்னு நினச்சிட்டு நான் வாங்கிட்டேங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா பத்து ரூபா இருபது ரூபாயை சேர்த்து இந்த மாதிரி ஒரு பொருளாக கையில் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி கூட இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ நான் எடுக்கும்போது வெள்ளி ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சாரி இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபா. ஸோ அப்படியே கால்குலேட் பண்ணோம்னா இந்த அமௌண்ட் இங்கே வந்துடும். ஓகேங்களா? இதை விடவே அதிகமாக தான் வரும். ஸோ வந்து நமக்கு பெனிஃபிட் தான். அதனால் உங்களால் வெள்ளி காயின், அதாவது gold காயின் வாங்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன் கிராமில் இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி காயின் கிடைக்குது. ஸோ அட்லீஸ்ட் இதனால் வாங்கி சேவ் பண்ணி வைங்க. ஏதோ ஒன்று பணத்தை பணத்தாக வைக்காமல் பொருளை இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து பணத்தோட இப்போ அதாவது என்ன சொல்கிறதுனா பணம் வந்து பெருகும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி savings நம்ம பண்ணுறது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இப்போ அட்லீஸ்ட் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நாளையிலேருந்து நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த hundred days money saving challenge இருக்கு இல்லையா? ஏன்னா இன்றைக்கி ஒன்று ரெண்டு மூணு மூணு நாளைக்கு உண்டான வீடியோ வந்து ஒவ்வொரு த்ரீ டேஸ்க்கு அப்புறமுமே நான் எடுத்து அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக savings பண்ணுங்கள். savings பண்ணிங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களோட லைஃப்பில் என்னென்னலாம் இஷ்யூஸ் இருக்கோ பணம் சார்ந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சரியாகும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வருஷத்தை வந்து பாசிட்டிவாக தொடங்குங்க. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு சமயத்துலையுமே உங்களோட சேவிங்ஸை விட்டுறாதீங்க, உங்கள் ஹோப்பே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து அது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடன் இருந்துச்சுன்னா கடனை வந்து கொஞ்சம் கம்மி பண்ண பாருங்கள். ஸோ இதுதான் இந்த வீடியோ. இப்போ நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு காட்டுறேன். ஸோ நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வெள்ளி காயின். ஆக்சுவலாக அவங்க இப்படி தான் கொடுத்தாங்க. பாக்ஸ் எது கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து வேறு gold ஜுவல்லரி வாங்கினேன்னு சொன்னேன்ல, ஸோ அதனால் ஒரு பாக்ஸ் கூட எக்ஸ்ட்ரா கேட்டு பார்த்தேன். பட் ஆனால் அது வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கவர்லேயே வாங்கிட்டேன். இந்த கவர் நான் கேட்டேன், அவங்க வந்து அந்த பாக்ஸ்குள்ளேயே போட்டு கொடுத்தாங்க. ஆக்சுவலி இந்த கவரில் அவங்க கொடுக்கல, ஸோ இப்படி கொடுத்தாங்க. ஸோ வந்து இதுதான் இதுதான் வெள்ளி டென் கிராம்ஸ் நைன்டீன் நைன்டீன். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க நகை மாளிகை போட்டிருக்கா. ஸோ இதுதான். ஸோ சில்லறை காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி காயின் ஆயிடுச்சு. ஸோ இருங்க நல்லா காட்டுறேன். வச்சு பாருங்க, நைன்டி நைன் ஃபைன் சில்வர் காயினும் இருந்துச்சு. பட் நான் வந்து இந்த பார் வாங்கினங்காட்டி டென் கிராமுக்கே வாங்கிக்கிட்டேன். ஸோ பாரில் அவங்களே கொடுத்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். அவங்களே கேட்டாங்க, இந்த மாதிரி காயினாக ரெண்டு காயின் வாங்கிக்கிறீங்களா அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. நான் வந்து பத்து கிராமுக்கு இதே கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டேன். ஸோ எப்படி நம்ம சேமிப்பு வந்து நம்மளை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகுதுன்னு பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் savings பண்ண ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். யூனிவர்சல் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ ட்ரஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அது நமக்கு வந்து நல்லாவே வந்து நம்மளை வந்து மேலோர்த்தி போகும், மேல் உயர்த்தி போகும், சரிங்களா? ஸோ இதாங்க நான் வாங்கினது. கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதில் கமெண்ட்டில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சில்வர் காயின் தான். பட் ஆனாலும் எதனாச்சும் ஒன்று சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நான் பண்ணது கரெக்டாக புத்திசாலித்தனமான சேவிங்ஸாக என்னன்றது சொல்லுங்கள். முக்கியமாக உங்களுக்கு தங்கம் விலை பற்றி உங்களுக்கு உங்களோட ஒப்பீனியனையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நீங்கள் வந்து சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நீங்களும் வந்து இந்த லெவலில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது வந்து ஸோ எங்களுடைய என்னுடைய விருப்பம். ஸோ அது என்னோடய சேனலை பார்த்துட்டு என்னோடய வீடியோ பார்த்துட்டு அந்த ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்கும்போது இன்னுமே எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you, take care. வகையான பொருட்கள் போட்டு ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹோம்மேடாக ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் ரீசேல் இல்லை வந்து ஓன் ஓன் பர்பஸ்க்கு எதுக்காக இருந்தாலும் நம்ம தந்துகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இப்போவே வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் நிறைய பேர் கேட்குற ஒரு டவுட் என்ன தெரியுங்களா? ஸோ உங்களோட ஹேர் ஆயில் தேய்ச்சா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும். நீங்கள் ஒன்ஸ் மட்டும் வாங்கி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து நம்ம ஆயிலை தான் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஹேர் டைப்புக்கும் சரி, எல்லா விதமான ஹேர் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன் நம்மளோட ஹேர் ஆயில். ஸோ கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து அடுத்த நம்மளோட தொடர்ந்து நம்மளோட வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர் ஆயிடுவீங்க. அதனால வந்து கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Hair fall, dandruff, hair itching என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஹேர் க்ரீ ஆக மாட்டேங்குது, பால்னஸ் விழுகுது, என்ன பிரச்சனை இருந்தாலும் சூப்பராக நம்மளோட ஹேர் வந்து ஹேரை வந்து நல்லாவே நம்ம ஆயில் வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். ஸோ யோசிக்காமல் ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போவே இந்த ஸ்க்ரீனில் தெரியாத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் டூ ஃபிஃப்டி எம்எல்லாம் வாங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கேன் இப்போது. ஸோ பொங்கலுக்காக வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பாய், சி யூ. மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.